எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருப்போம், டிசம்பர் 20ஆம் தேதி வந்து current affairs test batch next year group 2 and group 2A group 4 எக்ஸாமுக்காக படிக்கிறவங்க, மேலும் அதர் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொத்தமாக 36 டெஸ்ட். முதல்ல போர்ஷன் என்ன அப்படின்னா இந்த வருஷம் ஜூலைலேருந்து அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் இந்த 12 மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு தான் இதில் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ ஜூலை டு ஜூன் வரைக்கும் எத்தனை டெஸ்ட்னா 36 டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 100 கொஷின் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்னா 200 கொஷின் இருக்கும். ஸோ இப்போ என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டு 6 மந்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக டெஸ்ட்டாக நடக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த மந்த்லாம் முடிஞ்சிருச்சு, ஜூலை முடிஞ்சிருச்சு, ஆகஸ்ட் முடிஞ்சிருச்சு, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் இப்போ டிசம்பர் இதோட முடிஞ்சிடும். இப்போது நெக்ஸ்ட் ஜனவரியுமே இந்த டெஸ்ட்லாம் உங்களுக்கு முடிக்கும் போது முடிஞ்சிடும். ஸோ 7 மந்த்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அடுத்து வர 5 மந்த் இருக்கு இல்லையா, ஃபெப்ரவரி, அப்புறம் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், இந்த 6 மந்த்தும் weekly test plus monthly test அந்த மாதிரி நடக்கும். ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஷெட்யூல் லிங்க் ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு டிசம்பர் 20ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. இப்போது உங்களுக்கு test full and fully WhatsApp குரூப்பில் தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். லிங்க் பார்த்தீங்கன்னா லிங்க்கு கிளிக் பண்ணி ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்கோர் என்னன்னு பார்த்துக்கலாம். ஏதாவது மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா லிங்க்லேயே என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத ரிவ்யூ பண்ணிக்கலாம். அடுத்து பிடிஎஃப்பும் கொடுப்போம். பிடிஎஃப்ல ஃபஸ்ட்டு கொஷின் இருக்கும், கொஷின் வித் ஆப்ஷன் இருக்கும். லாஸ்ட் பேஜில் வித் ஆன்சரோட கொடுத்துருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜூலை டெஸ்ட் இருக்கும் டிசம்பர் 24ஆம் தேதி. ஆகஸ்ட் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டிசம்பர் 28ஆம் தேதி டெஸ்ட் இருக்கும். செப்டம்பர் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் வந்து ஜனவரி 3, அக்டோபர் மந்த்துக்கான டெஸ்ட் ஜனவரி 8, அடுத்து வந்து நவம்பர் மாதத்துக்கான டெஸ்ட் வந்து ஜனவரி 13, டிசம்பர் மாதத்துக்கான டெஸ்ட் வந்து ஜனவரி 18ஆம் தேதி நடக்கும். ஸோ அடுத்து ரிவிஷன், ஒரு ஃபஸ்ட்டு 6 மந்த் முடிஞ்சோடனே ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஜனவரி மந்த்துக்கான full month current affairs test February 2ஆம் தேதி நடக்கும். அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, ஜனவரி வரைக்கும் மந்த்லி டெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வரலாம் வீக்லி டெஸ்ட்டு ப்ளஸ் மந்த்லி டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் வீக் வந்து February first week 1 to 7 வரைக்கும் பிப்ரவரி 9ஆம் தேதி டெஸ்ட் இருக்கும். வீக்லி டெஸ்ட் மட்டும் உங்களுக்கு 20 கொஷின் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபுல் மந்த் டெஸ்ட்னா 100 கொஷின் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னா 200 கொஷின் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி வீக்லி டெஸ்ட்டுன்னு வரும்போது அதில் 20 டெஸ்ட் இருக்கும். அடுத்த வீக் டெஸ்ட்டு, அதுக்கு அடுத்து பிப்ரவரியில் வீக் டெஸ்ட்டு, அடுத்து ஒரு மந்தில் 4 வீக்லி டெஸ்ட் இருக்கும். அடுத்து full revision test February month full test வந்து நெக்ஸ்ட் மார்ச் 5ஆம் தேதி நடக்கும். அடுத்து மார்ச் மந்த்து ஸ்டார்ட் ஆகுதா, first week March month first week வந்து மார்ச் 9ஆம் தேதி டெஸ்ட் நடக்கும். இதில் டேட் மந்த் வந்து மிஸ்டேக்காக இருக்குது. ஸோ மார்ச் 9ஆம் தேதி டெஸ்ட் நடக்கும். அடுத்த வீக் மார்ச் 16ஆம் தேதி, அடுத்த தேர்ட் வீக் வந்து மார்ச் 22ஆம் தேதி, அதுக்கடுத்து மார்ச் ஃபோர்த் வீக் வந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்து மார்ச் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இதே மாதிரி தான் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அதுக்கடுத்து ஜனவரி டு ஜூன் வரைக்கும் ஒரு ரிவிஷன். முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஜூலை டு டிசம்பர் வரைக்கும் ஒரு ரிவிஷன் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு 6 மந்த்துக்கான ஒரு ரிவிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் 2 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ ஷெடியூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். மொத்தமாக 36 டெஸ்ட் இருக்குது. மந்த்லி டெஸ்ட்னா 100 கொஷின், வீக்லி டெஸ்ட்னா 20 கொஷின், ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னா 200 கொஷின் இருக்கும். டெஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும். இப்போ என்னென்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கான மெட்டீரியல் கொடுப்பீங்களா அப்படிங்கிறது டவுட் இருக்கும் நிறைய பேருக்கு. இப்போ அதுக்காக தான் இந்த ஃபீஸை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சிருக்கோம். உங்களுக்கு டெஸ்ட் மட்டும் போதும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 250 மட்டும் இந்த பேட்சுக்கு பே பண்ணால் போதும். வித் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃபோட உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும்னா அதுக்கு 550 ஃபீஸ் வரும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். ஸோ வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது, டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ இல்லைனா கால் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ அதுக்கடுத்து அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் எல்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றியும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். தமிழ் ஸ்டார்ட் ஆக போகுது, குரூப் 1 பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம், group 2 whole test batch, group 2 and group 4க்கான whole batch வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதில் எல்லா எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி மட்டும் இல்லை, மற்ற எக்ஸாம் படிக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களாம் சிலபஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணல, அதே மாதிரி புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸை இன்க்ளூட் பண்ணல இப்போ அப்டேட்டட் சிலபஸில். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கொஷின், ஏன்னா நம்ம மற்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் ஆட் பண்ணுறதுனால ஸ்போர்ட்ஸ் கொஷினும் வரும், புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் கொஷினும் ஒரு சில கொஷின் வரும். ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் ஒரு நோட் பண்ணி சொல்கிறேன், இது குறிப்பாக, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதோட இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.